சமூக மாற்றத்தில் ஏன்னா சோஷியல் ரிஃபார்மர், சமூக மாற்றத்தை உருவாக்கிய தமிழ் மகளிர் அப்படின்னு பார்க்கப்படும்போது வேலு நாச்சியார் எதிர்பார்க்குறோம் சார். வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் வேலு நாச்சியார் கேட்கலாம், அல்லது ருக்மணி லக்ஷ்மிபதி கேட்கலாம் அப்படின்னு. 1857க்கு முன்னரே பிரிட்டிஷுக்கு எதிராக போராடிய முதல் பெண் அரசி, பெண்கள் படையை உருவாக்கியவர் வேலு நாச்சியார். ருக்மணி லக்ஷ்மிபதி மதராஸ் சட்டமன்றத்தில் முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்மணி, உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றவர். அதுக்கடுத்து முத்துலட்சுமி ரெட்டி 1886 1968 அவ்வை இல்லம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வை இல்லத்தை தோற்றுவித்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். பாருங்க, மதராசு சட்டமன்றத்தில் முதல் பெண் ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டது ருக்மணி லட்சுமிபதி. இதுவே பிரிட்டிஷ் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியில் இருக்கப்படும் போது முத்துலட்சுமி ரெட்டின்றவங்க சட்டமன்ற உறுப்பினராகவும் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கி சிறப்பு என்ன தெரியுங்களா, தேவதாசி முறைக்கு எதிராக போராடியவர். அதனால் இவரை தேவதாசி முறையை ஒழித்தவர் என்று அழைக்கப்படும். அதே மாதிரி அவ்வை இல்லம் கூட என்னன்னாக்கா கணவர் இழந்த பெண்களுக்கு ஒரு அடைக்கலமாக அந்த இல்லம் வந்து செயல்பட்டதாக பார்க்கப்படுது. அடுத்து Annie Besant, Theosophical Home Rule இயக்க தலைவியுமான அன்னி பெசன்ட் சென்னை மாநகரத்தில் நியூ இந்தியா பத்திரிகையை தொடங்கினார். கேள்வி கேட்கலாம் சார், நியூ இந்தியா பத்திரிகையை தொடங்கியது யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அதுக்கடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது திராவிட இயக்கம் மற்றும் சுயமரியாதை இயக்கத்தின் உறுப்பினராக இருந்தவர். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி முறையை எதிர்த்தவர். பெண் இயக்கத்தினருள் முக்கியமானவர். சீர்திருத்த பெண்மணி எனும் நூலை எழுதியுள்ளார். அதனால் இன்றைக்கும் வந்து ஸ்கீம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் இந்த அம்மாவை போற்றும் விதமாக மூவலூர் ராமாமிர்தம் திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அதுக்கடுத்து அம்புஜாந்தம்பாள் காந்தியின் தீவிர ஆதரவாளராகவும் சாதி இல்லா சமூகம் மற்றும் கல்விக்கு பங்களித்தவராகவும் அம்புஜாந்தம்பாள் பார்க்கிறோம். அடுத்து நாகம்மை பெரியாரின் துணைவியார், எல்லோருக்கும் தெரியும். 1885 to 1933 Vaikom போராட்டம் மற்றும் விதவை மறுமணத்தை ஆதரித்தவர். ராணி மங்கம்மாள் மதுரையை நிர்வகித்த சாலை மற்றும் நீர்நிலையை கட்டி எழுப்பியது ராணி மங்கம்மாள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் மதுரையை நிர்வகித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ராணி மங்கம்மாள். மதுரையின் அடுத்து கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னாக்கா மதுரை மீனாட்சி ஆலயத்தில் கேட்டாங்கன்னா அது. அதுக்கடுத்து சுப்புலட்சுமி அம்மாள், RS Subbulakshmi விதவைக்கான கல்வியை ஆதரித்தது யார்? பொதுவாக பெண்ணுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அதுவும் பெண் திருமணமாகி விதவை ஆகிட்டாங்கன்னா அவங்க கல்வியே படிக்கவே முடியாது. இது இந்த காலகட்டத்தில் சுப்புலட்சுமி அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா விதவைக்கான கல்வி கொடுக்கணும் அப்படின்னு ஆதரித்தாங்க. அதுக்கடுத்து சாரதா விதவை ஆசிரமம் மற்றும் சாரதா வித்யாலயாவை தொடங்கினார். அன்னை மீனாம்மாள் சிவராஜ் தென்னிந்தியாவின் முதல் தலித் பெண் சீர்திருத்தவாதி. அன்னை மீனாம்பாள் சிவராஜ் என்பவர் 1904 1993 வரை வாழ்ந்த காலகட்டம், தென்னிந்தியாவின் முதல் தலித் பெண் சீர்திருத்தவாதி. அதுக்கடுத்தது பாப்பா உமாநாத், பெண்கள் உரிமை ஆர்வலர், தொழிலாளர் நலன், பெண்கள் நலன். இறுதியாக அஞ்சலை அம்மாள் 1890 1921 ஆரம்பகால பெண் சுதந்திர போராட்ட வீரர்.